சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்தடை. திருமணத்தடை ஏழாம் பாவத்தில் ராகு இருக்குது சார், கேது இருக்குது, காலசர்ப தோஷம், ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, மாங்கல்ய தோஷம். இது சொல்லியே வந்து நிறைய பேர் வந்து திருமண தடையை, அதாவது ஒரு விஷயத்தை முழுவதுமாக தெரிந்து கொள்ளாமல் அரைக்குறையாக தெரிந்து கொண்டு இந்த திருமண தடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் ஏற்படுகிறது அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த திருமண தடையை நீக்குவதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி சேலத்தில் இருக்கக்கூடிய தொங்கு பூங்கா கல்யாண மண்டபத்தில் வந்து வருகின்ற ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி நடக்க இருக்கிறது. அதில் என்ன முக்கியமான நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுயம்வர கலாபார்வதி ஹோமம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடக்க போகுது. இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் எல்லா விதமான தடைகளையும் நிவர்த்தி செய்வதற்குண்டான விஷயங்கள் அந்த ஹோமத்தில் நடக்க இருக்கிறது. நிறைய ஆவர்த்தி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. நிறைய மந்திர ஜபங்கள் பண்ணி ஹோமம் பண்ணுறாங்க. அப்போது யாருக்கெல்லாம் திருமண தடைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே அந்த விழாவில் கலந்து கொண்டு, ஏன்னா வீட்டில் அந்த ஒரு விஷயத்தை அந்த ஹோமத்தை பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், லட்சங்களில் தான் செலவாகும்னு சொல்லலாம். அதனால் அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் இந்த சுயம்வர கலாபார்வதி ஹோமத்தில் வந்து கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விஷயத்தில் என்ன முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோமம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது. அந்த ஃப்ரீ கன்சல்டேஷனில் பார்த்தீங்கன்னா, எதனால் உங்களுடைய திருமணம் தடை ஏற்படுகிறது, அதற்கு நம்ம என்ன பண்ணணும், யார் தடையாக இருப்பது. பாருங்கள், எங்கேயோ இருக்கிற கிரகங்கள் தடை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், நினைக்கிறோம். ஆனால் அந்த கிரகங்கள் எதன் வழியாக இயக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அப்பா அம்மா, நம்முடைய வருமானம், நம்முடைய ஸ்டேட்டஸு, நம்முடைய பந்தா, எனக்கு அழகான பையன் வேணும், இந்த பையன் வந்து இந்த மாதிரி இடத்துல தான் வந்து வேலை பண்ணணும், ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா, அதனாலேயே திருமணம் வந்து தடை ஏற்படக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குது. எதனால் உங்களுடைய திருமணம் தடை ஏற்படுகிறது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் கிளியராக வந்து நீங்களே உங்களுடைய ஜாதகத்தை வந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் விமர்சையாக திரு Podhuvudaimoorthy ஐயா அவருடைய தலைமையில் வந்து நடக்க இருக்கிறது. அதனால் இதில் வந்து கலந்து கொண்டு திருமண வாழ்க்கையில் எது தடையாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்களே தெரிந்து கொண்டு நிவர்த்தி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.